MNM YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா பிளாக்கி ஸ்டார் இங்கே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஒன்றுமே இல்லைங்க. பிரபல vijay tv nanjil vijayan அவர்களுடைய மனைவி மரியா அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரொம்பவே கிராண்டாக பேபி ஷவர் ஃபங்க்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா நடத்திருக்காங்க. ஸோ அதில் தான் பிளாக்கி ஸ்டார் அவங்க அம்மாவோட கலந்துக்கிட்டு வழக்கம் போல் பார்த்தீங்க அப்படின்னா மேடையில் டான்ஸ் ஆடி அசத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இப்போ இன்ஸ்டாகிராம் உட்பட பல சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. பிளாக்கி ஸ்டார் மட்டும் கிடையாதுங்க, சின்னத்திரையை சேர்ந்த பல பிரபலங்கள் nanjil vijayan அவர்களுடைய மனைவி மரியா அவர்களுடைய வளைகாப்பில் கலந்துக்கிட்டு இந்த அழகான ஜோடிக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மனதார விஷ் பண்ணியிருக்காங்க. அதே போல் நடிகர் ரோபோ சங்கர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மொத்த ஃபேமிலியோட nanjil vijayan அவர்களுடைய மனைவியோட வளைகாப்பில் கலந்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய குடும்ப வளைகாப்பு விழா அப்படின்ற கேப்ஷனோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த அழகான வீடியோவை அவங்களுடைய சமூக வலைதளமான இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணியிருந்தாங்க. nanjil vijayan அவர்கள் நம்ம விஜய் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா பல காமெடி ஷோக்கள் பண்ணி மக்கள் மனசில் ஒரு நீங்கா இடம் பிடிச்சவங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ நிறைய பார்த்தீங்க அப்படின்னா காமெடி ஷோக்களில் கலந்துக்கிட்டு மக்களை வந்து சிரிக்க வச்சுருக்காங்க. nanjil vijayan அவர்களுடைய மனைவியான மரியா அவர்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே எங்களுடைய MNM YouTube channel சார்பாக விஷ் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து செலிபிரிட்டி சம்மந்தமான அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.